உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
தொன்னூற்றி ஒன்பது முறை விழுந்தாலும் இருபதாம் முறை எழுந்து நிற்பதுதான் விடாமுயற்சி. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஓரிடத்தில் தொழில் செய்து வந்த மனிதர் தொழில் பெருத்த நஷ்டம் ஏற்பட குடும்பத்திலும் பிரச்சனைகள் அதிகரித்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய வாழ்க்கை இதுதானா, இப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கை போகுமா என்று எண்ணியவராக ஒரு கடற்கரையிலே நடக்கத் தொடங்கினார். கடற்கரையிலே நடந்து கொண்டிருந்த நேரத்திலே ஒரு சில சிறுவர்கள் கடலை ஒட்டி இருந்த தரையிலே மணற்சிற்பங்கள் செய்து விளையாடிக் கொண்டிருந்தனர். இவர்கள் மணற்சிற்பங்கள் செய்த சில வினாடிகளிலே ஒரு பெரிய அலை வந்து அதை அப்படியே வாரிக்கொண்டு போனது. உடனே சிறுவர்கள் தங்களது இடத்தை மாற்றி மீண்டும் மணற்சிற்பம் செய்தனர். மீண்டும் அலை வந்து சிற்பங்களை அடித்து கொண்டு போனது. வேறொரு இடத்தில் சிறுவர்கள் மீண்டும் சிற்பம் செய்தனர். மீண்டும் அலை. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் அச்சிறுவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை. தொடர்ந்து சிற்பங்கள் செய்து விளையாடிக் கொண்டிருந்தனர். தோல்விகள் நிரந்தரமானவை அல்ல, தொடர்ச்சியான விடாமுயற்சியே நிரந்தரமானது என்ற செய்தியோடு வீடு திரும்பினார் அந்த மனிதர். நற்செய்தியிலே நாம் படிக்கிறோம், கனானிய பெண் இயேசுவிடம் வருகிறாள். தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாள். இயேசு அவரது வேண்டுகோளை முதல் முறை நிராகரித்தாலும் அவள் தன் நிலையில் நீடித்திருந்தாள். விடாமுயற்சியோடு இயேசுவோடு பேசினாள். இயேசுவை செயல்பட வைத்தது அவளுடைய விசுவாசம். அவள் விடாமுயற்சியோடு இறைவனை பற்றி கொண்டிருந்தாள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாமும் எங்களுடைய வாழ்க்கையில் என்ன நிலையில் இருந்தாலும் அமைதியை அடைவதற்கும் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கும் இறைவனோடு கூட நடப்பதற்கும் விடாமுயற்சியோடு பயணிக்க வேண்டும் என்ற செய்தி எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரப்படுகிறது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.